கை ஷேக் ஆகிறது பிரச்சனை இல்லை, ஆனால் முட்டி தேய்க்கூடாது. முட்டி போட்டு முட்டி போட்டு டேபிள் கீழே முட்டி போட்டு முட்டி போட்டு போய் முட்டி தேஞ்சி. ஆனால் edappadi palanisamy தான் எதிர்கட்சி தலைவராக அவர் தான் இருக்கணும். 100 வருடங்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளர் அவர் தான் இருக்கணும். 100 வருடங்கள் தாண்டியும் அதிமுகவின் பொதுச் செயலாளராக edappadi பழனிசாமி தான் இருக்க வேண்டும். ஏன்னு கேட்டால் அப்போதான் நம்ம தொடர்ந்து ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ அதிமுக முடிக்க போகிறது வேறு யாரும் இல்லை, திரு edappadi பழனிசாமி. மிஸ்டர் edappadi, நீங்களே edappadi யில ஜெயிக்க மாட்டீங்க, எழுதி வச்சுக்கிங்க.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
நண்பர்களே வணக்கம். gudiyattam kumaran. நமது எதிர்கட்சி தலைவர் அதிமுகவின் பொதுச் செயலாளர் திரு edappadi பழனிசாமி அவர்கள் strong man, Shaktimaan, He-Man, Spiderman. ஏன்னா அவருக்கு கை இப்படி நீட்டினா ஷேக் ஆகிறது இல்லை. நீட்டி காட்டுறார், பார்த்தீங்களா என் கை ஷேக் ஆகுதா, என் கை ஷேக் ஆகுதா? நான் சொல்ல, edappadi சொல்கிறார். ஆனால் ஒரு சிலருக்கு கை ஷேக் ஆகுதுன்னு சிரிக்கிறார், 32 பல்லு தெரியுற மாதிரி இப்படி கை ஆட்டாட்டி பேசுகிறார்ல அவருக்கு கை ஷேக் ஆகலையா சொல்றார், பார்த்தீங்களா கை ஷேக் ஆகுதா? ஆனால் ஒரு சிலருக்கு கை ஷேக் ஆகுது, அப்படியே சிரிக்கிறார். கை ஷேக் ஆகுறது பிரச்சனை இல்லை, ஆனால் முட்டி தேய்க்கூடாது. முட்டி போட்டு முட்டி போட்டு டேபிள் கீழே முட்டி போட்டு முட்டி போட்டு போய் முட்டி தேஞ்சி நெஞ்சு எலும்பு சூப் வச்சு குடிச்ச மாதிரி ஆகிடும். அந்த முட்டி எலும்பு சூப் வச்சு குடிச்ச மாதிரி, நெஞ்சு எலும்பு முட்டி எலும்பெல்லாம் சூப் வச்சு குடிப்பாங்க ஆடுது மாடுதெல்லாம். அந்த மாதிரி எடப்பாடியாரது வந்து முட்டி தேஞ்சு போச்சு, முட்டி எலும்பு சூப் வச்சு குடிச்ச மாதிரி முட்டி தேஞ்சு போச்சு. ஏன்னா அவர் டேபிள் கீழே முட்டி போட்டு முட்டி போட்டு போய் முட்டி தேஞ்சு போச்சு. ஒரு தலைவர்னு சொன்னால் எப்படி பேசணுமோ அப்படி பேசணும். ஸோ அவர் நான் ஒரு தலைவர் இல்லைன்றது நிரூபிக்கிறார் மாதிரி தெரியுது. இதை நான் சொல்ல, நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொன்னது, அவர் சொன்னதான் நான் சொல்கிறேன். இன்னொன்று அழகாக ஒன்று சொன்னார். என்ன சொன்னார்னு கேட்டால், அவர் சொன்னது அதாவது 100 வருஷம் அண்ணன் எடப்பாடியார் உடல் நலத்தோடு ஆரோக்கியத்தோடு இருக்கணும், 100 வருடங்கள் கடந்தவர் வாழ வேண்டும். இந்த மண்ணிலே அண்ணன் edappadi பழனிசாமி வாழுகிற காலமெல்லாம் அவர்தான் அதிமுகவின் பொதுச் செயலாளராகவும் எதிர்க்கட்சி தலைவராகவும் இருக்க வேண்டும். வேற யாரும் அந்த பதவிக்கு வரக்கூடாது.
ஆனால் edappadi பழனிசாமி தான் எதிர்கட்சி தலைவராக அவர் தான் இருக்கணும். 100 வருடங்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளர் அவர் தான் இருக்கணும். 100 வருடங்கள் தாண்டியும் அதிமுகவின் பொதுச் செயலாளராக edappadi பழனிசாமி தான் இருக்க வேண்டும். ஏன்னு கேட்டால் அப்போதான் நம்ம தொடர்ந்து ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நமக்கு எந்த பிரச்சனை வராது. அவர் எதிர்கட்சி தலைவராகவும் அதிமுக பொதுச் செயலாளர் இருந்தா. ஏன்னா இப்போ அதிமுக முடிக்க போகிறது வேறு யாரும் இல்லை, திரு edappadi பழனிசாமி அவர் தான் அதிமுகவையே முடிக்க போகிறார். ஏன்னா அவர் எப்போ பிரச்சாரத்துக்கு கிளம்ப ஆரம்பித்தாரோ அப்போவே அவர் கூட இந்த கூட்டணி கட்சி ஒன்று ஒன்றா கைண்டிக்கிச்சு. ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை, கட்சியிலேருந்து இருக்கிறவங்கெல்லாம் முக்கியமானவங்களாம் வெளியே போயினே இருக்கிறாங்க. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நம்ம கூட்டணி கட்சியிலேருந்து ஒரு ஒரு கட்சியாக வெளியே வரப்போதான், நம்ம கூட்டணி வந்து செதஞ்சு போகுமா. அவர் எப்போ வெளியே வந்தாரோ கூட்டணியும் போச்சு, அவர் கட்சியே போச்சு. ஒரு ஒரு நாள் ஒருத்தர் வெளியே வந்துனே இருக்கிறாங்க. ஸோ நம்ம தலைவர் தளபதி சொன்ன மாதிரி, அண்ணன் உதயநிதி சொன்ன மாதிரி, இப்போ ஐசியூவில் இருக்குது எதுன்னு கேட்டால் edappadi தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக தான். எனவே edappadi பழனிசாமி அவர்களே பேசுங்க, பேசு, அரசியல் பேசு, என்ன வேணாலும் பேசு. 210 தொகுதி ஏதோ ஜெயிக்கிறேன்னு சொன்னீங்களே, ஏன் 234 சொல்றது? மிஸ்டர் edappadi, நீங்களே edappadi யில ஜெயிக்க மாட்டீங்க, எழுதி வச்சுக்கிங்க. உங்க சோழியை முடிக்க போறது வேற யாரும் இல்லை, எங்கள் நாளைய தமிழகம் துணை முதலமைச்சர், நாளைய முதல்வர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். எனவே edappadi அவர்களே, கை ஷேக்காவலையா? கை ஷேக்காவல, பாடியே ஷேக் ஆகுது பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில், இன்னும் கொஞ்ச நாள்ல எடப்பாடியாரே உங்க பாடியே ஷேக் ஆக போகுது. ஜட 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 ஜடன்னு பாடியே ஷேக் ஆகி, என்ன சொல்றது, எப்படி கட்டிடம் கீழே சரிஞ்சு விடுமோ பாம்பு வச்சாலோ அந்த மாதிரி உங்க கட்டிடம் சரிஞ்சு விடும். அதனால எடப்பாடியாரே பெரிய மனுஷன் மாதிரி பேசுங்க, பிளக்கா பையன் மாதிரி பேசாதீங்க. ஓகேவா? பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் நடந்துங்க. பிளக்கா பசங்க தான் அப்படி பேசுவாங்க, கையாடுது காலாடுதுன்னு. ஒரு பெரிய மனுஷன்றதுனால பெரிய மனுஷன் மாதிரி பேசுங்க. ரொம்ப டீசெண்டாக பதிவு போட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.